நான் பேசுறது கேக்குங்களா?
வணக்கம் குரு. கேக்குது.
குளிரா இருக்காங்க.
ஆமாங்க, குளிரா தான் இருக்குது. 2 நாளா கொஞ்சம் மழை.
ஓ, மழையா? பரவாயில்லையே.
ம்.
ம். அப்ப இன்னைக்கு வேலையை
மோட வாரம் மூடிட்டே இருக்கு.
அப்ப கார வேலையெல்லாம் செய்ய முடியாது, கட்டட வேலை செய்ய முடியாது.
இல்ல, ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கிறேன் சார். சைட்ல தான் இருக்கிறேன் இப்போ.
ஓ, அங்கதான் இருக்கீங்களா? எத்தனை மாடி கட்டடம்?
ஆ, ஆமா. இது 4 மாடிங்க.
4 மாடி.
3.5. ம்.
என்ன கிட்டத்தட்ட 5 கோடி ரூபா 6 கோடி ரூபா வருமா?
ஒரு 1.5 கோடி வருங்க.
சரி சரி.
1.5 இருந்து 2 கோடிக்குள்ள முடிஞ்சிடும்.
ஆ. திட்ட மதி
சைட்டு ஒரு 2 கோடி, மொத்தம் ஒரு 5 கோடி ஆகும்.
ஓ, மொத்தம் 5, அதான் 5 கோடி ஆகும்.
சைட்டு ஒரு 3 கோடி.
ஓ, சைட்டு 3 கோடி வருது.
ஆ.
எத்தனை சென்ட்டு?
இது 2.5 சென்ட் வரும்.
அடேங்கப்பா, 2.5.
1200 அடி.
அதே 3 கோடி வருது. இடமே காலி இடமே 3 கோடி.
ஆமாங்க.
<laughs> அதாவது இடத்துக்கு தான் மதிப்பு, கட்டடத்துக்கு மதிப்பு குறைவு. கட்டடம் கட்டுறதுக்கு தான் செலவு கம்மி இல்லையா?
ஆமாங்க.
எங்க ஊர்ல வந்து எப்படின்னா இடத்தடி மதிப்பு கம்மி, கட்டடம் கட்டுறதுக்கு வேலை அதிகமாகும். எல்லாம் அப்படித்தான் தாறுமாறா.
ம்.
ஆ.
வில்லேஜ் பக்கம் போயிட்டு அப்படிதாங்க. வால்வேஷன் அது கம்மியா இருக்கும்.
ஆமா. நான் 1 ஏக்கர் வாங்கினேன்.
இது
1 ஏக்கர் 5 லட்ச ரூபாய்க்கு வாங்கினேன்.
ஆ.
இப்ப அது 35 லட்ச ரூபாய்க்கு போகுது.
ஆ.
30 லட்ச ரூபாய்க்கு போகுது. 35 லட்ச ரூபாய்க்கு போகுது.
ம்.
1 ஏக்கர் 100 சென்ட்.
ம்.
நல்லா இருக்கும்.
ம்.
எப்படி சரி. ஏன் பண்ணு 12 ஆச்சு. என்ன பண்ணிருக்கீங்க? அமைதியா இருக்குமா வயிறு?
அது கேட்டுனே தான் இருக்கு. அதை நாம தான் அமைதிப்படுத்தணும்.
ஏன்னா அந்த எண்ணம் அங்க போயிட்டு இருக்கான். எண்ணம் தான் கேட்கும். உடம்பு அந்த எண்ணம் போயிட்டே இருக்கான்.
என்ன பாஸ் மாதிரி ஆயிட்டே இருக்குது, ரெக்கார்டு மாதிரி தேஞ்சிட்டே இருக்குது அது.
ஆமா ஆமா. அது வந்து அது அது ஒரு கோடியா ஒரு கோடி வருஷமா இருக்கிற பழக்கம். 1 கோடி வருஷமா
ஆ.
அது மரபணுவிலேயே பல கோடி ஆண்டா மாறி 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 வந்துகிட்டே இருக்கும். அது கேரளா.
ஆ.
ஏன்னா அதுக்கு பவர் கிடையாது. என்ன சும்மா என்னது
பவர் இல்ல, சும்மா.
சும்மா ஒரு நிழல். என்னது ஒரு நிழல்,
ஆ.
சும்மா ஒரு ஷேடு. என்னது ஒன்லி ஷேடு ஷேடு
ஒரு சரி. ஆ.
ஷேடு. இப்படி காட்டா நிழல் விழுகுதே இல்லையா, ஷேடு, அவ்வளவுதான்.
ம்.
அது ஒரு மாயை. என்னது
ஒரு மாய.
அவ்வளவுதான், ஒரு ஷேடு, வேற ஒண்ணும் இல்லை. இப்படி சும்மா இப்படி போட்டுக்கிற அவ்வளவுதான். ரைட், ஓகே. அது ஒண்ணுமே பண்ணாது.
ம்.
அவ இந்த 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 மாதிரி சுத்தப்படுத்துறப்ப இந்த வெறு வயிற்றில் இருக்கிற பொழுதுதான் அது பசி உடலாக மாறுகிறது. என்னது
பசி உடலாக மாறுகிறது.
அதுதான் மருத்துவர் உடல்ங்கிறான். இதைதான் வள்ளலார் சொன்னது. இதுதான் மருத்துவ உடல்.
ம்.
நான் 25 வருஷமா அப்படிதான் இருக்கேன். 25 வருஷமா.
அப்படிதான் இருக்கிறீங்க.
இன்னைக்கு ஒருத்தர் என்ன பண்ணிருக்காரு, எனக்கு 5000 நன்கொடை போட்டுட்டு ரொம்ப நன்றிங்க ஐயனார்.
ம்.
என்னன்னு கேட்டேன். நான் வந்து எனக்கு சளி தொந்தரவு இருக்குது, ஒரு மாசம் கடைப்பிடிச்சேன், நல்லா போச்சுன்னு சொல்லிட்டு 5000 போட்டு விட்டாரு.
ம். ம். ம்.
<laughs> யாரு என்னால
ஓ! <chuckles> நல்ல விஷயங்க. ம்.
பாருங்களேன், அவங்க எத்தனையோ பேரு நல்லது அடைய நல்ல, அதாவது எத்தனையோ பேர் நல்லது அடைஞ்சிருப்பாங்க.
அ.
ஒருத்தர் கூட அது அவங்க திருப்பி கை மாறி செய்யறது இல்ல.
ம்.
இவரு சொல்லிட்டாரு நல்லா போச்சுங்க ஐயான்னு சொல்லிட்டு என்னுடைய எண்ணு கேட்டார், நம்பர் கேட்டாரு.
ம். ம்.
யாருங்க நான் இந்த மாதிரி இங்கிருந்து பேசுறேன்.
ம்.
சரி ஐயா உங்களுக்கு 5000 ரூபாய் நன்கொடை தரேன்னாரு.
ம்.
என்னன்னா எனக்கு சளி தொந்தரவு இருந்தது, உங்களை கடைப்பிடிச்சேன், நல்லா போச்சு, அதுக்காக நன்றி, ரைட் அப்படின்னு போட்டு 5000 வந்தாச்சு, போட்டிருக்கேன் பாருங்க, உங்களுக்கு கூட அனுப்பிச்சிருக்கனே.
ம். ம். அப்படியா? நேத்தே இருந்துச்சு ஒரு WhatsApp பார்த்தேன். ம்.
இப்ப இப்போ இப்போ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி, 2 மணி நேரத்துக்கு முன்னாடி, 1 மணி நேரம் இருக்கும்.
ஆச்சு ஒண்ணும் பார்க்கலங்க. அது பார்க்கல. பார்க்கல.
அது எல்லாத்துக்கும் போடுறதுதான். ஏன்னா இப்படியும் மக்கள் இருக்கிறார்கள்.
ம், ம். அதுதாங்க உண்ம. ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கணும். ஓரளவுக்கான தெரிஞ்சா ஒரு சுத்தம் பண்ணிக்கின்னு, அந்த தானன்றத ஒரு அடிப்படை வச்சு குடுத்துக்கிறாரு.
ம்.
சந்தோஷங்க.
ஏன்னா அவர் ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தா லட்சக்கணக்கில் செலவு, ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு, என்ன வேணாலும் மாறலாம், என்ன நோயா உள்ள.
ம். ம்.
அதே நேற்று சொன்ன பார்த்தீங்களா, சளியும் நச்சுத்தன்மையும் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அந்த சளியும் நச்சுத்தன்மையும் எந்த அளவுக்கு அடைச்சிருக்கிறதோ,
ம். ம். ம்.
எந்த அளவுக்கு அடைக்காமல் எந்த அளவுக்கு தடை செய்யாமல் இருக்கிறதோ அந்த அளவுக்கு இந்த உடம்பு இயங்கும்.
ம்.
அப்படின்னா நாம சாப்பிடுற உணவு சளியும் நச்சுத்தன்மையும் அதிகமாகி அடைப்பு உண்டாக்கிக்கிறது.
ம். ம்.
அப்ப இந்த உடம்பு அடைப்பு உண்டாக்கிது.
அடப்பு உண்டாக்கி. ம். ம்.
இப்ப ஒரு பொருள் போச்சுன்னா அடைப்பு இல்லாம போகணும் இல்லையா?
ஆமாங்க. அடுப்புல ஃப்ரீயா போயிட்டு வந்தா அது ரன் ஆயிட்டே இருக்கும்.
அப்ப இந்த அடைப்பு எங்க இருந்து உண்டாகுது? பசிங்கிற பேருல அடைப்பை உண்டாக்குற உணவு தான் நம்ம சாப்பிடுறோம்.
ம். ம். ஆமாங்க.
இது என்ன பண்ற, நேத்து கூட ஒரு அங்க போயிருந்த ஒரு எம்பி அலுவலகத்துக்கு போயிருந்தேன், எம்பி ஆபீஸ்க்கு போயிருந்தேன்.
ம். ம்.
அங்க ஒருத்தர் உட்கார்ந்து இருந்தாரு, இருக்கையில் உட்கார்ந்து இருந்தாரு.
ம்.
2 நிமிஷம் தான் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். வேலை கடை 2 நிமிஷம் தான், நிறுத்திடுவேன், போதும்.
ம். ம். ம்.
அந்த அந்த சளியை பாருங்க, இன்னைக்கு அவர் சொல்றாரு எனக்கு. அப்புறம் அந்த அலுவலர் உட்காந்துருந்தாரு, ஒருத்தர் உட்காந்துருந்தாரு.
ம்.
அப்புறம் அவர்கிட்ட காட்ட போனேன், அவர் கை இப்படி நீட்டவே முடியல.
ம். ம்.
என்கிட்ட செல்போன் கேட்டாரு, யார்கிட்டயோ பேசுறது கேட்டாரு.
ம்.
அவர் ஒருத்தர் என்கிட்ட ஃபோன் பண்ணாரு, நீங்களே பேசுங்க என்ன. கையை நீட்டவே முடியல.
ம்.
ஆளு அருமையா இருக்காரு, அல்ல லட்சணமா அழகா இருக்காரு.
ம். ஆனா கை நீட்ட முடில.
கையை அப்புறம் எனக்கு என்ன சேக்காயிடுச்சு. அப்புறம் அப்படி இப்படி இப்படின்னாரு.
அ.
என்னடா கையை இப்படி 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 நீட்டி தானே வாங்கணும், இப்படித்தானே வாங்கணும்,
இப்படி ஆமாங்க.
இவர் இப்படியேங்கிறாரு. அப்ப நான் புரிஞ்சிட்டேன், ஓ இவருக்கு வாத நோய் அப்படின்ட்டு.
ம். ம். வாத நோயின்னு. ஆ.
ஆனா மனசுல வச்சுக்கிட்டு அது ஒன்றும் பேசல, அப்படியே மனசுல வச்சுக்கிட்டு சரி கிட்ட போன கிட்ட போய் கொடுத்தாலும் கூட இப்படிதான் வாங்குறாரு.
அ. ம்.
ஆஹா.
அப்புறம் பேசினாரு, இந்த மாதிரி வந்திருக்காருங்க, இந்த மாதிரி வந்திருக்காரு, கையெழுத்து பார்க்க வந்திருக்காரு, இன்னைக்கு நான் வரல, நாளைக்கு வர்றேன்னு அந்த தகவலை சொன்னாங்க. அப்புறம் முடிச்சுக்கிட்டு சரி நான் கிளம்புறேன்னு சொல்லும்போது ஒரு செய்தி சொன்னேன்.
ம்.
உங்களுக்கு வாத நோய் இருக்கு அப்படின்னு.
ம்.
ஆமா அப்படின்னாரு.
ம். அ.
இதை சரி செய்யலாம் அப்படின்னு.
அ.
உடனே இந்த புத்தகத்தை காமிச்சேன்.
அ.
இந்த புத்தகத்தை கொண்டு போய் எம்பிக்கு பரிசா கொடுக்கறதுக்கு இந்த புத்தகம் கொண்டு போயிருந்தேன். எம்பிக்கு பரிசா கொடுக்கலாம் அப்படின்னு இந்த புத்தகத்தை கொண்டு போயிருந்தேன்.
அ. அ.
சரி இன்னைக்கு போலான்னு இருக்காரு, இன்னைக்கு வரேன்னு இருக்காங்க, போய் பார்க்கல. இன்னைக்கு வந்தா போவேன், போய் இருந்தா கொடுப்பேன், கையெழுத்து வாங்கிட்டு வருவேன். நேற்று போனேன், வேலை நடக்கல, ஆள் இல்லை.
ம். ம்.
அவர் சொன்னேன், நான் மாத்திரை சாப்பிட்டு இருக்கேன்னாரு.
ம்.
மாத்திரை எத்தனை வருஷமா சாப்பிட்டு எதுமோ சாப்பிட்டு இருக்காரு. நான் சொன்ன மனசுல வச்சுக்கிட்டேன், இது நல்லது பண்ண முடியும், வேணா மனசுல வச்சுக்கங்க அப்படின்னு.
ம். ம். ம்.
அப்படியா அப்படின்னாரு. ஆமா அப்படின்னு.
ம்.
நீ இன்னைக்கு போனேன்னா கேட்பேன், இன்னைக்கு போனா கேட்பேன், எப்படி நீ சொன்ன நினைப்பு இருக்கான்னு கேட்பேன்.
ம்.
அது இன்னைக்கு என்ன நடக்குன்னு தெரியாது, 4 மணிக்கு போனா தான் தெரியும்.
ம். ம். சரி.
இது ஒரு வேறையா. இன்னைக்கு ஒருத்தர் சளி நீங்கிருச்சுன்னு நன்கொடை கொடுக்குற, நேற்று சளியை பத்தி பேசுறேன்.
ம். ம்.
இதெல்லாம் ஒரே தொடர்ச்சியில வருது பாருங்க எல்லாமே.
ம். தொடர்ச்சி ஒரு சக்கரம் மாரிங்க இது.
எல்லாம் சிக்கி சீரழிகிறாங்க. இவன் என்ன பண்றான், அதே சளி உணவை தான் சேர்க்கிறான். அவனுக்கு வந்து வாத நோய் வந்துருச்சு.
ம்.
இதே தான் இவனுக்கு வந்திருக்கும்.
ம்.
இப்ப நான் எனக்கு 5000 நன்கொடை கொடுத்தான்னு சொல்றான் பாருங்க, அதே தான் அவனுக்கும் வரும், அதே தான் உனக்கும் வரும், அதுக்கு தான் மாரடைப்புக்கும் வரும்.
ம். <unintelligible> ம். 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 எல்லாத்துக்கும் அதேதான்.
அதே தான் எல்லாம். இப்ப வந்து 1000 இப்ப 10-20 பேர் செத்து போயிட்டாங்க கர்நாடகாவில். மாரடைப்பு வந்து வந்துச்சு, நான் செத்து போனான். அவன் ஏற்கனவே போட்ட ஊசியை அந்த சளியை போட்டு அமுத்தி வச்சுட்டான். சளியை போட்டு
அடுக்கி வச்சுட்டான்.
அமுக்கி அமுக்கி வச்சு.
எங்க எங்க வேல மேல ஒருத்தருக்கு கம்பி ஒர்க் பண்றவருங்க.
சொல்லுங்க.
ரொம்ப சூப்பரான ஆளு. அவரு வேலைய விட்டு நின்னுட்டாரு. நின்னுட்டு ஒரு 6 மாசம் தான் அவர் சொந்த வீட கட்டிட்டு உக்காந்துட்டாரு. உக்காந்த உடனே சளி வந்து அடிச்சுக்கின்னு 6 மாசத்துல ஆள் காலி. எந்த ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துன்னு போனாலும் அந்த சளிய கண்ட்ரோல் பண்ண முடியல.
ம்.
அவ்வளோதான் போயிட்டாரு. 6 மாசம்.
வீடு கட்டி என்னாச்சு? இப்ப 1 கோடி போட்டு 2 கோடி போட்டு 3 கோடி போட்டு வீடு கட்டி என்ன பிரயோஜனம்?
40,00,000 செலவு பண்ணி கட்டுனாரு. போயிடுச்சு. வீட்ட கட்டி குருப்பிரவேசம் பண்ணி ஒரு 10 நாள் கூட வீட்டுக்குள்ள இல்ல.
செத்தே போயிட்டான்.
அப்ப நீங்க கிடைக்கல. இதுதான் எங்களுக்கு ஒரு மன கவல ஜாஸ்தி.
நீ எத்தனை பேர் சாக போறாங்க, எத்தனை பேர் நீ சாக, இது எல்லாரும் இப்படித்தான், எல்லாரும் இப்படி சாவாங்க, எல்லாரும் இப்படித்தான் சாகுறாங்க.
அவரு ம்.
அது மட்டும் இல்ல, ஏற்கனவே நீங்க கொரோனாக்கு ஊசி போட்டிருக்கிறீங்க, எல்லாரும் இதெல்லாம் தப்பிச்சுக்கலாம்.
அ.
இப்ப அந்த என்ன பண்றான்னா, அந்த கொரோனாக்கு ஊசி போடு, இப்படிதான் எஸ்பி பாலசுப்ரமணியம் செத்து போனது சினிமா.
அ.
எங்க தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட பேர் செத்து போயிட்டாங்க.
ம்.
இப்படி எஸ்பி பாலசுப்ரமணியம், எஸ்பி பாலசுப்ரமணியம்
ம். ஆ. ஆ சொல்லுங்க. சரி.
பாட்டு பாடுறவன், அவனும் செத்து போனான்ல,
ஆமாங்க.
ஊசி போட்டு செத்து போயிட்டான், மாரடைப்பு அப்பவே செத்து போயிட்டான்.
நடிகர் விவேக்கே அந்த ஆள் மாரடைப்பு செத்து போனான். கேட்டா அப்படி உடனே இங்க மருந்துக்காரன்னு சொல்லுவானுங்க, அது வேற காரணம் இது வேற காரணம் போய் சொல்லிடுவானுங்க. என்னது?
பொய் சொல்றது.
அந்த மருந்தை தடை செஞ்சுட்டாங்க, பல நாடுகளை தடை செஞ்சுட்டாங்க. அந்த மருந்து தடை செஞ்சுட்டாங்க.
ம். தடை. ம்.
இனிமேல யாரும் ஊசியெல்லாம் போட மாட்டாங்க, போடான்றுவோம், இனிமேல் எதிர்த்துருவாங்க. எத்தனை பேர் செத்துருக்காங்க இல்ல? இப்ப கர்நாடகா யாராவது ஊசி போட சொன்னா போடுவாங்களா?
போட மாட்டாங்க. அன்னைக்கு ஏதோ போட்டாங்க. இனிமேல் போட மாட்டாங்க. எங்கேயும் போட மாட்டாங்க.
ஏன்னா என்ன ஏற்கனவே இத்தனை பேர் செத்துருக்கிறீங்க, பதில் சொல்லு. கேட்டா அது வேற காரணம், இது இப்படித்தான் இப்படித்தான். அந்த மருந்துங்கிற பிசாசு அந்த வெவ்வேறு வடிவத்துல போய் சொல்லும், வெவ்வேறு வடிவத்துல.
ம். பொய் சொல்லுது.
அதுக்கு என்ன பண்ணோம்னா, அது என்ன அர்த்தம் கேட்டீங்கன்னா, நீ சுத்தம் செய்யடாங்கிற செய்தியை வந்து அது மறைக்க பாக்குறது. இப்ப நீங்க சுத்தம் செய்ய ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அந்த தீய சக்தி உங்களை விட்டு வெளியே போயிடும்.
ம். ம்.
இப்ப புரியுதா? அப்ப நாளைக்கு உங்களுக்கு மாரடைப்பு வராம நீங்க தப்பிச்சுக்கலாம்.
ஆமா.
இன்னைக்கு இந்த செய்தி நீங்க பதிவு பண்ணிக்கோங்க. இது இப்ப முடிச்சுக்கிறேன்.
ம்.
இதுதான். இப்ப நீங்க யாருக்கு வேணா சொல்ல, டேய் நீ ஊசி போட்டிருக்கீங்களடா மவன அப்படின்னு எச்சரிக்கை கொடுத்துட்டு இது ஒழுங்கா வந்து சேர சொல்லுங்க.
ம். ம்.
இல்லைன்னா நிறைய பேர் சாவறது உறுதி. நிறைய பேரு
சாகறது உறுதி.
உங்க கண்மண் எத்தனை பேர் சாகுறான்னு பாருங்க.
ம்.
அப்ப இந்த ரத்தத்தையும் அப்ப எந்த அளவுக்கு சளியாலும் நச்சு மீண்டும் நான் எடுத்து படிக்கிறேன்.
ம்.
71ஆம் பக்கம். மனித உடல் ஆரோக்கியம் முதன்மையாகவும் நேரடியாகவும் அவன் உண்ணும் ஆகாரத்தை பொறுத்ததல்ல. ஆனால் மனித உடல் என்கிற இயந்திரம், இந்த மிஷினானது எந்த அளவுக்கு சளியினாலும் விஷப்பொருளாலும் அடைக்கப்பட்டு நிரப்பப்பட்டு அதன் செயல்திறன் தடைபட்டு இருக்கிறது என்பதை பொறுத்தது.
ம். ம்.
எந்த அளவுக்கு அடைச்சிருக்கு, எந்த அளவுக்கு நிரப்பி இருக்கு, எந்த அளவுக்கு அடைஞ்சு இருக்குது, எந்த அளவுக்கு நிரம்பி இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி இந்த உடல் வேலை செய்யும்.
ம். ம்.
இப்ப நீ ஒரு ஆள் செத்து போனான்னு சொன்னீங்க இல்லையா, அவனுக்கு நிறைய சளியும் நச்சுத்தண்ணியும் அடைச்சிட்டுங்காட்டி அந்த மிஷின் வேலை செய்யல.
ம். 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 ம்.
மிஷின் வேலை செய்யலாம்னு செத்து போயிட்டான்.
டெய்லி வீட்லயே மிஷின் வச்சு கூட பார்த்தாங்க. காப்பாத்த முடியல.
அடப்பு முள்ள எல்லா இடத்துலயும் அடப்பு வந்துருச்சுங்க. 12 இடத்துல அடப்பு வந்துருச்சு.
ம்.
12 இடத்துல
அடப்பு வந்துடுச்சு.
அவ்வளவுதான். நுரையீரலே விரிஞ்சு வேலை செய்யாது, நுரையீரலே விரியாது. நுரையீரல் வந்து
ம். ம். விரியாது. பம்ப் ஆகாது.
லங்ஸ் வேலை செய்யாது, லங்ஸ் வேலை செய்யாது. லங்ஸ் வேலைன்னா அவ்வளவுதான்.
ம்.
மூளை லங்ஸ்ல வேலை, லங்ஸ் விரியல அப்படின்னா மூளை அப்படி இப்படி தலை தொங்கிரும்.
ம். ம். ம்.
தல.
இப்படி தொங்கிடு தலை, அவ்வளவுதான்.
ம்.
தலை தொங்கிடுதுன்னா முடிஞ்சது. தலை தொங்கிடுதுன்னா
முடிஞ்சு போச்சு.
<laughs> என்னடா கொடுமையா இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் நான் என்ன பண்றேன்னா, அவனை செத்தாலும் பரவாயில்ல பசியை கட்டுப்படுத்தி ஆகணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
ம்.
என்னது?
பசிய கட்டுப்படுத்தணும்.
ஆமா, வேணும்னா ஏதோ திருடா போகுது, இப்ப என்ன ஆசைப்பட்ட ஏதோ திங்க வேண்டியது, அப்புறம் கழுவ வேண்டியது.
ம்.
ஆசைப்பட்ட
சாப்பிட வந்தா கழுவ வேண்டாம் அடுத்தது.
அப்ப என்னுடைய ஆசையை தடை செய்வதற்கும் நான் சுத்தம் செய்வதற்கும் யாரும் தடை போட முடியாது.
ம்.
யாருமே
ம். தடை போட முடியாது.
எவனாலையும் முடியாது, எவனாலையும் முடியாது, கடவுளால கூட முடியாது.
ம். ம்.
ஏன்னா ஆசைப்படுறது நானே, அழிவும் நானே, ஆக்கமும் நானே, தூய்மையும் நானே, அசுத்தமும் நானே, சுத்தமும் நானே, தூய்மையும் நானே, கெடுதலும் நானே, எல்லாம் நானே.
ம். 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 ம்.
இல்ல, இயற்கையினுடைய ஒரு சின்ன வடிவம். நான் என்னன்னா, இயற்கை எப்படி எல்லாமே செய்யற மாதிரி நான் அதுல இருந்த ஒரு சிறு பகுதியா மாறி இருக்கேன்.
ம். ம்.
அதனுடைய சின்ன பகுதி தான் அது, பெரிய, அது 100 கிராம், நான் 1 கிராம், அவ்வளவுதான். அது 100 கிராம், இது 1 கிராம், அவ்வளவுதான்.
இது 1 கிராம்.
100 கிராமுக்கு என்ன வேல்யூவோ அதே தான் 1 கிராமுக்கு வேல்யூ. அது 100 கிராம் தங்கத்துக்கு என்ன வேல்யூ, 1 கிராம் தங்கத்துக்கு அதே வேல்யூ. கேரக்டர் ஒண்ணுதான். 100 கிராம் தங்கம் விலை அதிகம், 1 கிராம் தங்கம் விலை குறைவு.
ம். குறைவு அவ்வளோதான். கரன்சிக்கு தான் மதிப்பு.
மற்றபடிக்கு கேரக்டர்
ம்.
அளவுதான் மாறுது.
ம்.
இதுதான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது. அப்படின்னு இதைத்தான் என்ன சொல்றாங்கன்னா, முடிச்சுக்கிறேன் நான் இதைத்தான்.
ம். ம்.
அப்படின்னா எந்த அளவுக்கு சளியாலும் விஷப்பொருளாலும் அடப்பட்டு நிரப்பப்பட்டு அதன் செயல்திறன் தடைப்பட்டு இருக்கு.
ம். ம். ம்.
அதன் செயல்திறன் ஆக்டிவேஷன் போச்சு, ஆக்டிவேஷனே இல்லை. அப்ப இந்த சளியும் நச்சுத்தன்மை அடைக்கிறனால உங்க மிஷின் வேலை செய்யல. என்ன மிஷின்? மொத்த மிஷின், மொத்த மிஷின் தலையிலிருந்து உச்ச எல்லா மிஷினும் வேலை செய்யாது.
உள்ள இருக்கிறவங்க. ம்.
நீ என்ன பண்றன்னு தெரியுமா? இவன் ஓ மூக்கு வேலை செய்ய இங்க மட்டும் கொடுக்குறான்.
ம்.
எங்கடா எல்லாமே அடைச்சு கிடக்குதுடா.
<chuckles>
அது ரத்த குழாய் அடைச்சு கிடக்குது, உணவு குழாய் அடைச்சு கிடக்குது, மூச்சு குழாய் அடைச்சு கிடக்குது. மூச்சு குழாய் வேலை செஞ்சாலும் ரத்த குழாய் வேலை செய்ய மாட்டேங்குது.
ம்.
ரத்த குழாய் உணவு குழாய் வேற அடைச்சு கிடக்குது. என்னது, இங்க வாயிலிருந்து மலத்துவாரம் வரைக்கும் அடைச்சு கிடக்குது. இந்த 30 அடி அடைச்சு கிடக்குது. அங்க ஒரு 10,000 20,000 கிட்டத்தட்ட இந்த பூமியே 2 சுத்து சுத்தலாம் அந்த அளவுக்கு.
ம். ம்.
அப்படியே மயிர் காலு மாதிரி ரத்த மயிர் இருக்கு இல்லையா, மயிர்,
ஆ.
அந்த அளவுக்கு மெலிசான ரத்த ஓட்டம் மூளைக்குள்ள போகுது. என்னது,
ம். மூளைக்குள்ள போது.
அதை யார் சரி செய்யறது?
இல்லைன்னா அதெல்லாம் இதை பத்தி நான் சரி. நன்கு சுத்தமானது பிறகு, நன்கு சுத்தமான பிறகு இந்த உடம்பானது தன்னிடம் இருக்கிற ஒரு செல்லை கூட எரிப்பதோ பயன்படுத்துவதோ கிடையாது.
ம்.
மீண்டும் 2 மணிக்கு பேசலாம்.